தூங்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு தூக்கம் கலைஞ்சிரும், அதுக்கப்புறம் உங்களால் தூங்கவே முடியாது. சிம்பிளான கான்செப்ட் நான் சொல்கிறேங்க. நீங்கள் என்ன தான் மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, தூக்க மாத்திரை சாப்பிட்டாலும் சரிங்க, அதை விட நான் ஒரு ஜஸ்ட் ஒரு 5 வழிமுறைகள் சொல்கிறேன். இந்த 5 வழிமுறைகளை பயன்படுத்துனீங்கன்னா அந்த தூக்க மாத்திரையை விட 1000 மடங்கு சக்தியை கொடுக்கும். 100% உங்களுக்கு சொல்யூஷனை கொடுக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது மிட் நைட் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னா என்னங்க? அதாவது தூங்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு தூக்கம் கலைஞ்சிரும், அதுக்கப்புறம் உங்களால் தூங்கவே முடியாது. இது நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. நான் ஏற்கனவே தூங்கணும் அப்படின்னா ஒரு 10 வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ நான் லிங்க் அனுப்புகிறேன். ஈவன் கமெண்ட்லேயும் அதை வந்து நான் லிங்க் பண்ணுறேங்க. அதை நீங்கள் பாருங்கள். அது ஜென்ரலாக எனர்ஜெட்டிக்காக டீப் ஸ்லீப் தூங்கணுன்னா ஒரு 10 வழிமுறைகள் நான் சொல்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் சில கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதாவது எப்படின்னா, சார் நான் 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்றேன் சார், தூங்கிடுறேன் சார், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 மணி 12 மணிக்கு ஒரு விழிப்பு வருது சார், அதுக்கப்புறம் என்னால் தூங்கவே முடியல, காலையில் 8 மணி ஆனால் கூட என்னால் தூக்கமே கொஞ்சம் கூட வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சிலர், சார் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் 7 மணிக்கே சாப்பிட்றேன் சார், ஆனால் திடீர்னு காலையில் ஒரு 2 மணிக்கு தூக்கம் கலைஞ்சிருது சார், யூரின் போகிறேன், அதுக்கப்புறம் காலையில் திரும்பி திரும்பி எப்படி படுத்தாலும் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது சார், இதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னு உங்கள் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் இது எதனால் வருது, என்ன ரீசன்னால் வருது, இதுக்கு என்ன செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு 5 வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. சிம்பிளாக ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கிங்க. நம்ம தூக்கத்துக்கும் நம்ம உணவு முறைக்கும் நீருக்கும் காற்றுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. சரி சார், இந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுனால எனக்கு என்ன சைடு எஃபெக்ட் ஆகும்னா, அடுத்த நாள் மதியான நேரத்தில் ரொம்ப தூக்கம் வரும், நம்மளோட ஒர்க்கில் எஃபிஷியன்சி வராது, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. சரி, இந்த மிட் நைட் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் வரத்துக்கு என்ன காரணம்? ஒரு 3 காரணங்கள் நான் சொல்கிறேங்க, கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். மெடிக்கலி டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்லீப் அப்பினா அப்படிம்பாங்க. ஸ்லீப் அப்பினியான்னா என்னங்க? கொரட்டை. கொரட்டை விடுறோன்னு சொல்லுவாங்கள்ல, தூங்கும் பொழுது கொரட்டை விடுவோன்னு சொல்கிறோம். அப்படி கொரட்டைன்னா என்னங்க? தமிழில் கொரட்டைன்னு சொல்கிறோம். அதுக்கு உண்மையான டெக்னிக்கலான தமிழ் அர்த்தம் என்னன்னாங்க, தூங்கும் பொழுது நம்மளோட சுவாசம் நின்று மீண்டும் துவங்கும். புரியுதுங்களா? அந்த சுவாசமானது ஸ்ட்ரக் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த மீண்டும் அந்த சுவாசத்தை ஸ்டார்ட் பண்ணும். இதுக்கு பேர் தான் கொரட்டை. இந்த கொரட்டை நிறைய சைடு எஃபெக்ட் கொடுக்குங்க. நிறைய ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு இதுவும் ஒரு ரீசன். நிறைய பேருக்கு இது தெரியறதே இல்லை, இதை அக்சஸ் பண்ணுறதே இல்லை. கரெக்டாக டாக்டர் கேளுங்க, இதுவும் ஒரு ரீசன். அதனால் கொரட்டை வந்ததுன்னா இதுக்கு பேர் ஸ்லீப் அப்பினியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகையான அந்த மிட் நைட் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது விஷயம், Airflow deficiency. நம்ம படுக்கிறோம், இன்றைக்கெல்லாம் நம்ம எப்படி படுக்கிறோங்க? ஒரு ரூமில் படுக்கிறோம், 80% பேர் ஏசி யூஸ் பண்ணுறோம். ஏசி யூஸ் பண்ணுறதுனால எல்லா ரூமும் க்ளோஸ் பண்ணிடுறோம், எல்லா விண்டோவும் க்ளோஸ் பண்ணிடுறோம். கொஞ்சம் கூலிங் ஆனவுடனே ஏசி ஆஃப் பண்ணிடுறோம், ஃபேன் மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கும். இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ஆக்சிஜன், பழைய ஆக்சிஜன் அந்த ரூமுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுனால நமக்கு திடீர்னு விழிச்சதுன்னா நமக்கு தூக்கம் வராது. எப்போவாவது நம்ம ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் மட்டும் சுற்றிட்டு இருக்கே, நம்மளோட ஆக்சிஜன் சுற்றிக்கிட்டே இருக்கே, ஒருத்தர் 2 பேர் படுக்கலாம், ஒருத்தர் படுக்கலாம், 4 பேர் படுக்கலாம், அந்த தூய காற்றே உள்ளே வரலையேன்னு ஏதாவது ஜன்னல் திறந்து வைக்கிறோமா? அது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பாசிபிள் இல்லை, புரியுதுங்களா? அதனால் இந்த ஏர்ஃப்ளோ டெஃபிஷியன்சியால் நமக்கு ப்ராப்ளம் வருது. நமக்கு இந்த தூக்கம் திடீர்னு நமக்கு விழிச்சதுன்னா நைட்டில் அதுக்கு மேலே நமக்கு தூக்கம் வரதில்லை. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? சிம்பிளாக பெட்ரூம்னாங்க 2 எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கணுங்க. ஒரு பக்கம் தூய காற்று உள்ளே வரணும், இன்னொரு பக்கம் உள்ளே இருக்கிற காற்று வெளியில் போகணும். ஜஸ்ட் கொஞ்சம் தாங்க செலவு. எவ்வளவோ லட்ச லட்சமாக போட்டு வீடு கட்டுறோம். கொஞ்சம் இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிறத சிறப்பாக செயல்படுத்துங்க. ஒரு இன்லெட்டு அவுட்லெட். என்னங்க, ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து ஒரு 800 ரூபாவில் இருக்குது, 1000 ரூபாவில் இருக்குது, 1500 ரூபாவில் இருக்குது. ரெண்டே ரெண்டு எக்ஸாஸ்ட் ஃபேன், ஒரு இன்லெட் ஒரு அவுட்லெட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏசி யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். அந்த ஏர்ஃப்ளோ டெஃபிஷியன்சிலேருந்து நம்ம தாராளமாக வெளியில் வந்துடலாம். இந்த டிப்ஸை தாராளமாக பயன்படுத்துங்க. மூணாவது விஷயம் உணவு முறை. இதுதாங்க ரொம்ப ரொம்ப நம்ம தூக்கத்தை கெடுக்கிறது. எல்லாருமே என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, கொஞ்சமாக சாப்பிட்ணும், நைட்டில் ரொம்ப ஹெவியாக சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதுவும் தூக்கத்தை கெடுக்கும். ரொம்ப கம்மியாக சாப்பிடும்பொழுது திடீர்னு பசி உணவு வருவதுன்னு வச்சிங்களேன், அந்த பசியானது தூக்கத்தை கெடுக்கும். அதனால் சிம்பிளான டிப்ஸ் சொல்கிறேங்க. நைட்டில் குறைவாக தான் சாப்பிட்ணும். ஆனால் கார்போஹைட்ரேட்ஸ், அதிக மாவுச்சத்து உள்ள இட்லி தோசையை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க. காய்கறிகள், பழ வகைகள் நிறையா சாப்பிடுங்க. ஓகேங்களா? வயிறு நல்லா ஃபுல்லாக இருக்கணும், அப்படியே எம்டியாக படுக்காதீங்க. அதுவும் தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இன்னொரு காரணம், அதிகமாக சாப்பிட்டாலும் நமக்கு தூக்கம் வராது. எதனால் தூக்கம் வராது? காலையில் ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் 2 இட்லி சாப்பிட்டு போயிடுறீங்க. மத்தியானம் டிஃபன் பாக்ஸு இல்லை அங்கே ஏதாவது வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றீங்க. நைட்டு வீட்டுக்கு வரீங்க. வீட்டுக்கு வந்த உடனே காலையில் மத்தியானம் எல்லாத்துக்கும் சேர்த்தி நைட்டில் சூப்பராக சாப்பிட்றீங்க. இது என்ன ஆகிடுதுன்னா, நைட் சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடுது. உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் நிறைய வேலை செஞ்சுட்டேன் அதனால் தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தூங்குறீங்க. ரொம்ப ரொம்ப தவறானதுங்க. ஏன் தெரியுங்களா தூக்கம் வருது? நிறைய சாப்பிட்டதுனால அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு உடம்பு ரொம்ப கஷ்டப்படுது, டயர்டாகிடுது. அதனால் நீங்கள் தூங்கிடுறீங்க. இதனால் என்ன தெரியுங்களா இஷ்யூ வரும்? டைஜஷன் இஷ்யூ வரும்.
கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ வரும், வேஸ்ட்டெல்லாம் நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகுது. ஸோ அதிகமாக நைட்டு நம்ம சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் வந்துடுது, பிபி வந்துடுது, ஹார்ட் எஃபெக்ட் ஆகுது. நம்ம இன்டர்னல் ராயல் ஆர்கான் சொல்லுவாங்க, heart, spleen, kidney, brain, plus நம்மளோட ஸ்கின்னு எல்லாமே நமக்கு அஃபெக்ட் ஆகுது, சுகரும் வந்துடுது. ஸோ இவ்வளோ டெஃபிஷியன்சி வரத்துக்கு முக்கியமான காரணம் அதிக உணவு. அதுவும் பர்டிகுலராக நைட் டைமில் அதிக உணவு சாப்பிட்றதுனால தான் நம்ம உடம்புல போயிட்டு அந்த தூக்கத்தை கெடுக்குது. இப்போ புரியுதுங்களா? குறைவான உணவு சாப்பிட்டாலும் தூக்கம் கெடுக்குது, அதிகமான உணவு சாப்பிட்டாலும் தூக்கத்தை கெடுக்குது. நோய்கள் பலவிதமாக நமக்கு வருதுங்கிறது தான் 100% உண்மை. ஒரு சர்வே என்ன சொல்லுதுன்னாங்க, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சண்டே ஆனால் என்வி சாப்பிடுவோம். என்வி சாப்பிடாதவங்களே இப்போ நைட் டைமில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, பன்னீர் பட்டர் மசாலா அப்படின்னு சொல்லி காலையில் மத்தியானத்துக்கு சேர்த்து நைட்டில் தான் ரொம்ப நிறையா சாப்பிட்றீங்க. இதிலே நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா சண்டே தான் காலையில் ஆனால் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் ஜஸ்ட் நீங்கள் என்கொயரி பண்ணி பாருங்கள், நான் வெஜிடேரியன் கடை வச்சுருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். காலையில் ஒரு மற்ற நாளில் வந்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமைலாம் காலையில் ஒரு 100 கிலோ சேல்ஸ் ஆகுதுன்னு வச்சிங்களேன். 4 மணிக்கு மேலே 5 மடங்கு அதிகமாக சேல்ஸ் ஆகுது. புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈவினிங் நைட்டு வேலை முடிச்சுட்டு போகிறவங்க என்வி வாங்குறது அதிகமாகிடுச்சு. அதனால் நைட்டு தான் நிறைய பேர் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது தான் புரியுது. இதுதாங்க உண்மைத்தன்மை. பல ரெஸ்டாரண்ட் சென்னையில் இருக்குது. சேல்ஸ் டைம் என்ன தெரியுங்களா? Highest sales time night 8:30, 9 ஓ கிளாக்லேருந்து 11 o'clock, 12 o'clock வரைக்கும் தான் ஹையஸ்ட்டு சேல்ஸ். வெஜிடேரியன் ஆகட்டும், நான் வெஜிடேரியன் ஆகட்டும், அந்த நேரத்தில் தான் நிறைய உணவு நம்ம சாப்பிட்றோம். இந்த உணவு சாப்பிட்றதுனால தான் நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் ஆகுது. மெடிக்கலி டாக்டர்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, கட் பிரெயின் அக்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கட் பிரெயின் அக்சஸ் அப்படின்னா என்னென்னாங்க, டைஜஷன் சிஸ்டம், அதாவது ஜீரணம் நம்ம உடலில் டைஜஷன் சிஸ்டம் ப்ளஸ் நம்மளோட பிரெயின் ப்ளஸ் நம்மளோட பெருங்குடல் கொலான் ப்ளஸ் தூக்கம், இந்த நாலுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த நாலும் கரெக்டாக அலைன் பண்ணாதான் அந்த கட் பிரெயின் அக்சஸ் வந்து கரெக்டாக வேலை செய்யும். ஒரு அலைன்மெண்ட்டில் இருந்தால் தான் தூக்கம் சூப்பராக வரும். நிறைய மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் பாருங்கள், கட் பிரெயின் அசஸ் ஃபெயிலியர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா, நம்மளோட டைஜஷன் சிஸ்டம், நம்மளோட பிரெயின், நம்மளோட பெருங்குடல், அந்த ஸ்லீப், இது எல்லாமே ஒரு அலைன்மெண்ட்டில் இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய நைட்டில் என்வி சாப்பிட்றதா இருக்கட்டும், வெஜிடேரியன் சாப்பிட்றதா இருக்கட்டும், நிறைய ஃபுட்டை இன்டேக் எடுத்துக்கிறீங்க. இது எல்லாமே பலவிதமான நோய்களை கொடுக்கும். அது இல்லாமல் இந்த கட் பிரெயின் அக்சஸ் ப்ராப்பராக இல்லாதனால நமக்கு திடீர்னு தூக்கம் விழிச்சிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் தூங்கவே முடியாது. இந்த டிசீஸ் ஏற்பட்டது.
So mid night sleep disturbance நிறைய ஆகிறதுக்கு காரணம் இந்த உணவு முறையும். சரி சார், இப்போ இதிலேருந்து நான் எப்படி சார் வெளியில் வரலாம்? சிம்பிளான கான்செப்ட் நான் சொல்கிறேங்க. நீங்கள் என்ன தான் மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, தூக்க மாத்திரை சாப்பிட்டாலும் சரிங்க, அதை விட நான் ஜஸ்ட் ஒரு 5 வழிமுறைகள் சொல்கிறேன். இந்த 5 வழிமுறைகளை பயன்படுத்துனீங்கன்னா அந்த தூக்க மாத்திரையை விட 1000 மடங்கு சக்தியை கொடுக்கும், 100% உங்களுக்கு சொல்யூஷனை கொடுக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஃபஸ்ட்டு விஷயம், நாட்டு மருந்து கடைக்கு போங்க. ஃபஸ்ட்டு டிடாக்ஸ் பண்ணுங்கள். டிடாக்ஸ்னால் என்னங்க, நம்ம உடலில் நிறைய கழிவுகள் நிறையா இருக்குது. ஏன்னா அன்டைமில் நிறைய சாப்பிட்றதுனால எல்லா பார்ட்லேயும் கழிவுகள் நிறையா இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு டிடாக்ஸ் பண்ணுங்கள். அந்த கழிவுகளை ரிமூவ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் பேதி மருந்து சாப்பிடுங்க மாதத்துக்கு ஒரு நாள். இல்லை சார் அது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா வீட்டில் மாவிலை இருக்குங்களா, சும்மா ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வேப்ப இலை ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொய்யா இலை ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 1/2 லிட்டர் நல்லா பாயில் பண்ணி அந்த 3 இலையும் போட்டு 100 ml வர வரைக்கும் பாயில் பண்ணுங்கள். ஃபில்டர் பண்ணிக்கோங்க. வெது வெதுன்னு இருக்கும். அந்த நேரத்தில் விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற விளக்கு எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் இருக்கும். செக்கு எண்ணெயாக வாங்குங்க. ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி லீவு நாளாக இருக்கட்டும், காலையில் ஏர்லி மார்னிங் ஜஸ்ட்டு நீங்கள் இன்டேக் எடுத்துக்கோங்க. அந்த நாளில் உடலில் உள்ள எல்லா கழிவுகளும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். இதுதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப், எண்ணெய் குளியல். என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் எண்ணெய் குளியல் சொல்கிறீங்க? ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த எண்ணெய் குளியல்னால் ஜஸ்ட்டு நான் ஒரு நாள் பண்ணேன் சார், 2 நாள் பண்ணேன் சார், ஒரு மாதம் பண்ணேன்னு சொல்லாதீங்க. மினிமம் 3 months நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஆண்களாக இருந்தால் வாரத்துக்கு 2 நாள், பெண்களும் வாரத்துக்கு 2 நாள். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் செயல்படுத்துங்க. பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. ஆயில் பாத்துன்னொன்னே ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெயெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. நல்லா ஒரு டம்ளர் எண்ணெய் பயன்படுத்தணும். நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. ஒவ்வொருத்தருக்கு நல்லெண்ணெய் சேராதுன்னா தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க. உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டு நல்லா சூரியனோட நல்லா லவ் பண்ணுங்கள். ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நல்லா ஹாட் வாட்டரில் குளிங்க. சூப்பராக ஒரு 3 மாதம் பயன்படுத்தி பாருங்கள். சூப்பராக தூக்கம் சூப்பராக வருங்க. நம்மளோட மைண்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த டென்ஷன், அந்த மனப்பதட்டம் எல்லாமே கிளியர் ஆகிடும். உடலுக்கு தேவையான வெப்பம் குளிர்ச்சி சமப்படுத்தப்படும். தூக்கம் சூப்பராக வரும். செயல்படுத்தி பாருங்கள். மூணாவது விஷயம், ஜாதிக்காய் பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. ஜஸ்ட் ஒரு 21 டேஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி நைட் ஆனால் ஒரு 3 கிராம் எடுத்துக்கோங்க. 4 கிராம் அதுக்கு மேலே வேண்டாங்க. 21 டேஸ் மட்டும் பயன்படுத்துங்க. நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 8, 8:30க்கு ஜஸ்ட்டு குடிச்சிட்டு படுங்க. சூப்பரான தூக்கம் வரும். நைட் டைமில் டிஸ்டர்பன்ஸ் வராது.
நாலாவது விஷயம், நீங்கள் குடிக்கிற தண்ணி எப்போவுமே ஹாட் வாட்டரே குடிங்க. இந்த ஹாட் வாட்டர் குடிங்கங்கும்போது நிறைய பேர் தப்பாக எடுத்துக்கிறீங்க. ஏற்கனவே ஹாட் பண்ணி ஆற வச்ச தண்ணியை குடிக்கக்கூடாதுங்க. அப்பப்போ குடிக்கும் பொழுது தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். நல்லா காஃபி டீ குடிக்கிற மாதிரி அந்த சூடு இருக்கணும். இல்லையா ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கிக்கிங்க. ஒரு நாளைக்கு நம்ம 1 லிட்டர் குடிக்கிறோமோ 2 லிட்டர் குடிக்கிறோமோ அதை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணி எப்பப்போ தண்ணி குடிக்கிறீங்களோ அப்போ ஹாட் வாட்டரை குடிச்சு பாருங்கள். அந்த மாற்றம் சூப்பராக தெரியும். ஜஸ்ட் இதுவும் ஒரு 21 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். மிட் நைட்டில் அந்த ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் 100% வரவே வராது. அஞ்சாவது விஷயம், இந்த 4 விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்னென்ன சொன்னாங்க? ஃபஸ்ட்டு டெட்டாக்ஸ் கிளியர் பண்ணுங்கள், ரெண்டாவது எண்ணெய் குளியல், மூணாவது அந்த ஜாதிக்காய் பவுடர் 21 டேஸ் எடுத்துக்கோங்க, நாலாவது ஹாட் வாட்டர். இந்த நாளையும் பயன்படுத்திங்கன்னா, நான் ஆல்ரெடி டாக்டர் மெடிக்கலாக சொன்னேன் இல்லைங்க, கட் பிரெயின் அசெட்ஸ் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்க. அதாவது நம்மளோட டைஜஷன் சிஸ்டம், நம்ம பிரெயின், நம்மளோட கொலான் அதாவது பெருங்குடல் ப்ளஸ் நம்மளோட தூக்கம் ப்ராப்பராக இருக்கும். 100% தூக்க மாத்திரை சாப்பிட்டா கூட உங்களுக்கு தூக்கம் வராது. இதை செயல்படுத்தி பாருங்கள். 1000 மடங்கு அதை விட சக்தி வாய்ந்தது. சூப்பராக தூக்கம் வரும். அஞ்சாவது விஷயம், 2 முத்திரை நான் சொல்கிறேங்க. இந்த 2 முத்திரையில் எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் செயல்படுத்துங்க. சூப்பரான தூக்கம் வரும். நைட் டைம் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸே ஆகாது. இது பெருவிரல், கட்டை விரல், அடியில் பார்த்தீங்கன்னா இந்த ரேகை இருக்குது. ஓகேங்களா? இது வந்து காற்றை குறிக்கும். ஸோ காற்று வந்து நம்ம உடம்புல குறைக்கப்படும். என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ரேகை இருக்கு இல்லைங்க, அப்படி சாஃப்டாக டச் பண்ணுங்கள். அந்த ரேகையை டச் பண்ணுங்கள். இந்த சாஃப்டாக டச் பண்ணிவிட்டு இந்த விரலை நல்லா இப்படி மடக்கிக்குங்க. இந்த மேலே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த விரலை நேராக வச்சுக்கோங்க. 2 கையிலையுமே பண்ணுங்கள். ஜஸ்ட் அப்படி உட்காந்துட்டும் பண்ணலாம், படுத்துட்டும் நீங்கள் செய்யலாம். வாயு முத்திரைன்னு சொல்லுவாங்க. இது வார இந்த கோடு இருக்கு இல்லைங்க, இந்த கோட்டில் இந்த ஆள்காட்டி விரலை லைட்டாக டச் பண்ணிக்கோங்க. இதை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுங்கள். வானத்தை பார்த்த மாதிரி அப்படி அப்படி வச்சுக்கோங்க. உட்காந்தும் பண்ணலாம், படுத்துட்டும் பண்ணலாம். ஜஸ்ட்டு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். டென்ஷன், பதட்டம், மனசில் இருக்கிற வேதனைகள் 100% குறையும். சூப்பராக தூக்கம் வரும். ரெண்டாவது முத்திரை நான் சொல்கிறேங்க. இந்த முத்திரைக்கு வந்து நாண முத்திரை அப்படின்னு சொல்லி பேர். பார்த்தீங்கன்னா இது நம்ம கட்டை விரலில் இந்த நகத்துக்கும் கொஞ்சம் கீழே அப்படி சாஃப்டாக அப்படி டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? படுக்க போகும்போது பெட்டில் படுத்தோடனே 2 கையிலையும் இப்படி பண்ணிவிட்டு அப்படியே படுத்துக்குங்க. அப்படியே அந்த முத்திரையை ஞாபகம் வச்சுக்கிட்டே படுத்துக்குங்க. ஜஸ்ட்டு படுத்து பாருங்கள். ஏன்னா இது ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். அப்படி படுத்தீங்கன்னா உங்கள் மைண்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை டென்ஷனு, ஒரு சில வருத்தமான வேதனையான சூழ்நிலைகள் நடந்திருக்கும், ஒரு பய உணர்வு, பதட்டம் எல்லாமே கிளியர் ஆகிடுங்க. அந்த 5 வழிமுறைகளை பயன்படுத்துங்க. 100% நம்ம மிட் நைட்டில் சார் எனக்கு தூக்கம் வரல சார், திடீர்னு விழிச்சிட்டேன் சார், யூரின் வந்தது சார், அதனால் போனேன் சார், அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டே இருக்காது. இந்த 5 வழிமுறைகள் செயல்படுத்தி பாருங்கள். நைட்டில் டிஸ்டர்பன்ஸே இருக்காது. அப்படியே நீங்கள் யூரின் போயிட்டு வந்தாலும் குழந்த மாதிரி தூங்குவீங்க. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள்.
100% ரிசல்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அன்பானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.